திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் சிறு குழந்தைகள் அதிகமாக காணாமல் போகிற சம்பவங்கள் மற்றும் அதிகரித்து வருகிற குழந்தைகள் தொடர்பான குற்றங்கள் தொடர்ந்து அதே நிலையில் இருக்கிறது வருந்தத்தக்க ஒரு காரியம். இந்தியாவிலே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சமீப காலங்களாக குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் ஒரு பக்கம் அதிகரித்து வருகிற அதே சூழ்நிலையில் லட்சக்கணக்கான குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறார்கள். குழந்தைகள் பல விதத்திலும் அவர்கள் பலவிதமான வேலைகளில் அமர்த்தப்படுகிற சம்பவங்களும் நடந்து வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது நிமித்தமாக தேசிய பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இது கருதப்படுகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து குழந்தைகள் பலவித காரணங்களுக்காக கடத்தப்படுகிறார்கள். குறிப்பாக அவர்கள் கடத்தப்பட்டு அன்றாட உணவுக்காக பலவித வேலைகளில் அமர்த்தப்படுகிறார்கள் குழந்தை தொழிலாளர்களாக. மட்டுமல்ல, குழந்தை விபச்சாரம், இன்னமும் கூட குழந்தைகளை பிச்சை எடுக்க வைப்பது, இப்படிப்பட்ட சம்பவங்களில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். அந்த வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையில் உள்ள தரவுகளை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. அதை பார்க்கும் பொழுது சுமார் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து குழந்தைகள் இதுவரையிலும் காணாமல் போயிருக்கிறார்கள் என்று அதிலே கூறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அதிலே குறிப்பாக பார்த்தீர்களானால் சிறுவர்கள் அறுபத்தி இரண்டாயிரத்துக்கும் அதிகமான பேர் என்றும், அதிலே ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்துக்கும் அதிகமான பேர் சிறுமிகள் என்று குறிப்பாக கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, மத்திய பிரதேச மாநிலம்தான் குழந்தைகள் காணாமல் போகிற சம்பவங்களில் அதிக அளவிலே முதலிடத்தில் இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இது முற்றிலும் தடுக்கப்பட வேண்டும், குழந்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இது தேசிய பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கு இதற்கு எதிரான ஒரு பிரச்சனையாக காணப்படுகிறது. ஆகவே இது சரி செய்யப்பட வேண்டும், குழந்தைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக மேற்கு வங்கத்திலே இரண்டாம் இடத்திலே குழந்தைகள் காணாமல் போகிறது அதிகரித்து வருகிறதாக கூறப்படுகிறது. ஆகவே வரும் நாட்களிலே குழந்தைகள் கடத்தப்படுவது அல்லது குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் நிகழ்வது போன்ற சம்பவங்கள் முற்றிலும் தடுக்கப்பட, குழந்தைகள் பாதுகாக்கப்பட நாம் கருத்தாக ஜெபிக்க போகிறோம். தொடர்ந்து குழந்தைகளுடைய நலனில் அக்கறை கொண்டு குழந்தைகள் பாதுகாக்கப்பட, குழந்தைகள் பாலகர் வாயினால் துதி உண்டு பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் அந்த காரியத்திற்கு எதிராக சாத்தான் வைத்திருக்கிற தந்திரங்கள் திட்டங்கள் முறியடிக்கப்பட, அவர்களுக்காக பாரம் எடுத்து ஜெபிக்க போகிறோம். முக்கியமாக பார்த்தீர்களானால் மத்திய பிரதேசத்தில் மட்டும் அறுபத்தி ஒன்றாயிரத்துக்கும் அதிகமான குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறார்கள். குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். ஆகவே இதற்காக பாரத்தோடு ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்திய தேசத்தில் அதிகரித்து வருகிற குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகள் கடத்தப்படுவது, இப்படிப்பட்ட சம்பவங்களை நாங்கள் கேள்விப்பட்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, மூன்று ஆண்டுகளிலே ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான சிறுமிகள் காணாமல் போயிருக்கிறார்கள் என்பது எவ்வளவு ஒரு வேதனையான காரியம் சுவாமி. குழந்தைகள் பாதுகாக்கப்பட, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்பட, குழந்தைகளுக்கு எதிராக அவர்களை கடத்த வைக்கிற, கொலை செய்ய தூண்டுகிற, நரபலி செலுத்த வைக்கிற, பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்துகிற சாத்தானுடைய தந்திரங்கள் முறியடிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். குறிப்பாக மத்திய பிரதேச மாநிலத்தில் அதிகரித்து வருகிற குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்பட்டு குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள், கருவில் இருக்கிற குழந்தைகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, எந்த விதத்திலும் குழந்தைகள் துன்புறுத்தப்படாதிருக்க, குழந்தைகள் ஆண்டவரே வேலையிலே அமர்த்தப்படுவது, வீடுகளிலே வேலை செய்ய வைக்கப்பட்டு துன்புறுத்தப்படுவது, இப்படிப்பட்ட காரியங்கள் தடுக்கப்பட, குழந்தைகள் பிச்சை எடுக்க வைக்கப்படுவது, ஆண்டவரை கொடுமைப்படுத்தப்படுவது, இந்த சம்பவங்களுக்கு பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்தள்ளுங்க. குழந்தைகள் பாலகர் வாயினால் துதி உண்டு பண்ண நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.